ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா வாரத்தின் கடைசி பகுதியில சந்திராசிரமம் வருகிறது. அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணி நாற்பது நிமிஷத்துல இருந்து செவ்வாய்க்கிழமை கரெக்டா, அதாவது அந்த வாரம் அடுத்த வாரத்துடைய ஆரம்பம் வரைக்குமே நீடிக்குது. சனிக்கிழமை சாயந்தரம்ன்றதுனால சந்திராசிரமம் பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. ஆனா வாரத்தின் கடைசி நாளான ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்கு. ஆகவே வாரத்தின் இறுதியில ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சந்திராஷ்டமம். அதற்கடுத்து அடுத்த வார ஆரம்பத்துல திங்கட்கிழமை சந்திராஷ்டமம். ஆக ஞாயிறு திங்கள் ஆகிய இரு நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு. சரி, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராசி சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது, ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறார். ஆகவே வாரத்தின் ஆறு நாட்கள், முதல் பகுதி நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய ஆறு நாட்களும் பெரிய அளவுல சோதனைகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. எல்லா நிலைமைகள்லையும் கொஞ்சம் மனசு கொஞ்சம் உற்சாகமாகவே இருக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இப்போது இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ராசி சுபத்துவம், ராசிநாதன் சுபத்துவம், யோகாதிபதிகள் வலுவாக இருக்கக்கூடிய தன்மை, மிகப்பெரிய அளவுல பத்தாம் அதிபதி பத்தாவது வீட்டிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு என எல்லாம் நன்மையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமைங்க. கடைசியில மட்டும் நண்பர்கள் போன்ற அமைப்புகளை யாரையும் நம்பாதீங்க. பண விவகாரங்கள்ல கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமையில ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை இல்லை, இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லை, பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டிய சூழல் இருக்கும். யாருக்கிட்டையும் டக்குன்னு பணத்தை தூக்கி கொடுத்துறது, ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, யாரையும் ஒரு பொறுப்பாக ஏற்றுக்கொள்வது, நான் இவர் கொடுக்கலன்னா நான் கொடுக்குறேங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய தன்மைகள் வாரத்தின் கடைசி நாளான ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருக்கும். மற்றபடி ஒரு பெரிய சங்கடங்கள் எதுவும் இல்லாத, வேலையில நிம்மதி இருக்கக்கூடிய, குடும்ப அமைப்புகள்ல எதையும் சாதிக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய, எல்லா நிலைகள்லையும் ஒரு மாதிரியான நல் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான யோகமான நல்ல வாரமா தாங்க இந்த வாரம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு.